அது INIYA IDHAYANGAL SAMOOGA SEVAI SANGAM சார்பாக நடைபெறும் இந்த மாணவ மாணவியருக்கான கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா. இந்த விழாவிற்கு வந்திருக்கும் நமது சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர் பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறோம். இப்போ மொத்தம் அஞ்சு பசங்களுக்கு நம்ம சங்கத்துல கோரிக்கை கடிதம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேர் வந்து ட்வின்ஸு, ஒரே ஃபேமிலி. அவர் வந்து என்ன பண்றீங்க நீங்க? பால் கடையில வேலை செய்யறாரு. இன்னொருத்தர் ஆட்டோ ஓட்டுறாரு. இன்னொருத்தர் நம்ம சங்கத்தோட வாட்ச்மேன், அவரோட பையனுக்காக லெட்டர் கொடுத்துருக்காரு. அப்புறம் பிஏகே பள்ளியில இருந்து ஒரு மாணவருக்கு கோரிக்கை கடிதம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம சங்கம் வந்து நம்ம பகுதியில் இருக்க ஒரு உதவி கேட்டு வர கல்வியா இருக்கட்டும், இல்லை மருத்துவமா இருக்கட்டும், இல்லை விளையாட்டா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையும் தகுதி வாய்ந்த மாணவ மாணவிகளுக்கு நம்ம சங்கத்தால முடிஞ்ச எல்லா உதவிகளும் செஞ்சுட்டு தான் வரோம். இப்பயும் நம்ம இந்த கல்வி உதவித்தொகை வழங்குற நாள்ல நீங்க உதவித்தொகை பெறுற மாணவர்கள் இல்லை மாணவிகள் நல்ல மதிப்பெண்கள் பெற்று இந்த சங்கத்துக்கு பெருமை சேர்க்கணும். நாங்க வேற எதுவும் உங்ககிட்ட கேட்கல, கோரிக்கை தான் வைக்கிறோம். அடுத்த வருஷம் நீங்க வந்து இதே மாதிரி கேட்டு வந்தாலும் உங்க பசங்களோட ஸ்டடீஸை வந்து நாங்க பார்த்துட்டு தான் திருப்பி கன்சிடர் பண்ணுவோம். நீங்க இந்த தடவை வந்து கொடுத்துருக்கீங்க, எங்க சங்கத்தால என்ன முடியுமோ சிறப்பா செஞ்சிருக்கோம். முதலாவதாக பி சஞ்சய், பிஏகே பிரைமரி ஸ்கூல்ல படிக்கிறாரு. அவருக்கு நம்ம சங்கத்தோட செயலாளர் எஸ் ஆர் ராஜகோபால் நாச்சி ரொக்க பரிசா கொடுக்குறாரு. கிளாப் பண்ணலாமே எல்லாம். அடுத்ததா B Sanjana, P A K primary school. அதுக்கு நம்ம சங்கத்தோட பொருளாளர் திரு துணைத் தலைவர் திரு ஏடி பழனிவேல் அவர்கள் காசோலை வழங்குவாரு.
அடுத்த திரு ஏ சலீம் தனலட்சுமி மேல்நிலை பள்ளியில படிக்கிறாரு. அவருக்கு நம்மளோட நிறுவனர் திரு ஞானசேகரன் அவர்கள். அடுத்ததாக மாணவர் ஏ சுதீஷ் பி ஏ கே பழனிசாமி, அவருக்கு இந்த ரொக்கத்தை கொடுக்கிற மாதிரி நம்ம மூத்த உறுப்பினர் திரு பி எம் பி டி குமரவேல் நாச்சி அவர்களை கூப்பிடுறேன். அடுத்ததாக மாணவர் ஏ சுதீஷ் பி ஏ கே பழனிசாமி, அவருக்கு இந்த ரொக்கத்தை கொடுக்கிற மாதிரி நம்ம மூத்த உறுப்பினர் திரு பி எம் பி டி குமரவேல் நாச்சி அவர்களை கூப்பிடுறேன். பி ஏ கே பழனிசாமி மேல்நிலைப்பள்ளி, அவருக்கு காசோலை வழங்குமாறு அண்ணன் எஸ் கலை கலைமணி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். மேலும் இந்த விழா சிறப்புற நடைபெற மாணவர்களுக்கு தாராளமாக முன்முவந்து மனமுவந்து தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்த நமது சங்கத்தின் உறுப்பினர் அனைவருக்கும் நமது சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி. பேரண்ட்ஸ் யாராவது பேசணும்னு நினைக்கிறீங்களா?
ரொம்ப நன்றி சார் என் பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு. எனக்கு யாரும் கிடையாது. எங்கள் வீட்டுக்காரர் டைலர் தான், நானும் டைலர் தான். ஆர்டியில் தான் அவன் படித்தான் பாக்கியம் செல்லையில். என்னால் இதுக்கப்புறம் கட்ட முடியல. இவங்களாண்ட வந்து நான் உதவின்னு கேட்டேன், எனக்கு ஹெல் ஹெல்ப் பண்ணிட்டீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அவன் நல்லா மார்க் எடுப்பான். உங்களையும் நான் பெருமையாக அவன் இது பண்ணுவேன் சார். காசு கட்ட. Thanks thanks.
உண்மையிலே நான் ரொம்ப பெருமைப்படுறேன் சார். நான் வந்து ஆட்டோ ஓட்டியிருக்கேன் சார். எனக்கு போதிய வருமானம் கிடையாது. இருந்தாலும் இந்த சங்கத்தின் மூலமாக நான் வந்து உதவி கேட்டிருந்தேன், செஞ்சீங்க சார். ரொம்ப எனக்கு பேசவே வார்த்தை வரல சார். ரொம்ப கோடான கோடி நன்றி சார்.
கேட்கல. கண்டிப்பாக வந்து செஞ்சதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா எல்லாத்துக்கும்.
ஆனால் இதயம் இனிய இதயம் சமூக ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்கிறேன். சரிங்களா? இந்த ஐயாக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றியா.
நமது சங்க உறுப்பினர்கள் மாணவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லலாம். யார் யார் ஆசைப்படுறீங்களோ வந்து பேசலாம்.
இனிய இதய சமூக சேவை சங்கம் மூலமாக உங்களுக்கு கல்வி உதவித்தொகை கொடுத்துருக்கோம். பசங்களை நல்லா படிக்க வைங்க. நாங்கள் வந்து டென்த்துலேயும் ப்ளஸ் டூலேயும் ஃபஸ்ட் மார்க் வாங்குகிற அனைத்து பள்ளிக்கூட மாணவ மாணவிக்கு ஷீல்டு கொடுக்குறோம். அதை உங்கள் பிள்ளைங்க கண்டிப்பாக எங்கள் கரத்தால் வாங்கணும் ஐயா. அப்போ தான் எங்களுக்கு பெருமை. நாங்கள் பணம் கொடுக்குறோம், நீங்கள் அதை நல்ல முறையில் பயன்படுத்தி பிள்ளைங்களை படிக்க வைங்க. படிப்பு தான் முதல். நீங்கள் நம்மளாம் படித்தோம் படிக்கலை, அது ரெண்டாவது பிரச்சனை. இப்போ இருக்கிற காலத்தில் படிப்பு தான் முக்கியம். அது டிவி பார்க்க சொல்லாதீங்க. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுத்து பிள்ளைங்களை நல்ல முறையில் ஒழுக்கமாக வளர்க்கணும் அப்படின்றது என்னுடைய எங்கள் சங்கத்தினுடைய தாழ்மையான வேண்டுகோள். மேலும் மேலும் உங்களுக்கு உதவி செய்ய தான் நாங்கள் காத்திருக்கோம். நீங்கள் எங்கள் உதவியை எப்பொழுதும் எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
இனிய இதயங்கள் சங்கத்தின் சார்பாக பள்ளி மாணவிகள் மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் விழாவிற்கு வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி நன்றி. கிளம்புங்க, போயிட்டு வாங்க. நல்லா படிக்கணும். என்ன?